நம் தொப்புள் கொடி உறவுகளை அனைவரையும் வருக வருக என வரவேற்று, கொட்டூர் அண்ணன் திரு சிங்காரவேலு அவர்களுக்கு நீதி கேட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கொல்லுவாங்குடி வேளாளர்களின் பாதுகாவலர் அண்ணன் BBA Amudhan அவர்களையும், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துடைய மாநில விவசாய அணி தலைவர் அண்ணன் LS Rajasekaran அவர்களையும், மாநில IT wing இணைச் செயலாளர் RM Mukesh பிள்ளை அவர்களையும், திருவாரூர் ஆரூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் PG Murali பிள்ளை அவர்களையும் இங்கே வரவேற்று, வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க கொட்டூரில் நடக்கப்பட்ட அநீதியை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு என்ன நிலைப்பாடு, இந்த அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்றால், இந்த அதிகாரிகளால எந்த நடவடிக்கையும் இங்க எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, டெல்டா மாவட்டத்தில் காவல்துறைக்கு சொப்ப சொப்பனமா இருக்கக்கூடியவர் தான் இந்த காவல்துறை ஆய்வாளர் திரு சுகுணா அவர்கள். இந்த சுகுணா அவர்களுக்கு இங்க ஒண்ணு ஏப்ப சாப்பியான செல்வாக்கெல்லாம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சுத்து வட்டாரத்தோட கூலிப்படையோட தொடர்பு மிக அதிகமா இருக்கு. இவங்க யார் மேல வேணாலும் குண்டாசு வழக்கு போடலாம், யாரை வேணாலும் ஏத்தி பேசலாம். இங்க யாரும் உயர் அதிகாரிகள் எல்லாம் இவர்களை தட்டி கேட்க முடியாது. ஏன்னா இவர் அவ்வளவு பெரிய செல்வாக்கு மிக்க கூலிப்படையோட தலைவி தான் சொல்லணும். இவரை காவல்துறை ஆய்வாளர் திரு சுகுணாலாம் சொல்லக்கூடாது. கூலிப்படை தலைவி சுகுணா, கட்ட பஞ்சாயத்தின் தலைவி சுகுணா. உங்களுக்கு வெக்க சூடு சுரணம் இல்லையா? மானம் கெட்டத்தனமா இல்லையா? ஒரு காவல் நிலையத்துக்குள்ள சட்ட புத்தகத்தை படிச்சுட்டு சட்ட நிலைப்பாடுகளை அறிஞ்சுக்கிட்டு இங்க சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்டு வந்து நீங்க பண்ணக்கூடிய செயலா இது? ஒரு ஏழை கூலி தொழிலாளி, ஒரு ஏழை கூலி தொழிலாளி கந்து வட்டிக்கு பணத்தை வாங்கிட்டு பணம் கொடுக்க முடியாம காவல்துறையில வந்து என்ன மிரட்டாங்கன்னு சொல்லி மனுவா கொடுத்தா 10:30 மணிக்கு மனு கொடுத்த சிங்காரவேலை அழைச்சிட்டு வந்து கொச்ச வார்த்தையில வந்து பேசுறீங்க. கொச்ச வார்த்தையில போய் உன் அப்பன்ட்ட பேசுவீங்க நீ? உன் அப்பன்ட்ட பேசுவியா? உனக்கு என்ன பணம் திமிரா? உன் பண திமிரை எத்தனை பேர்ட்ட காட்டுவ? தமிழ்நாட்டுல 2.5 கோடி எல்லாம் காட்ட முடியுமா உன்னால? ஏதோ அடக்குமுறைகளை உன் வேற யார்ட்டையும் காட்டிக்க. உன் அடக்குமுறைக்கு அஞ்சுறதுக்கு இந்த வெள்ளாளர் கூட்டம் கிடையாது. ஏதோ இந்த வெள்ளாளர் கூட்டம் வந்தா 10 நிமிஷம் கத்திட்டு போவாங்கன்னு நினைச்சா, நாங்க வந்து பணியிட மாற்றம் செய்யுங்கலாம் இங்க பேச வரல. பணியிட உன்னை நீக்க செய்யணும். நீ தமிழ்நாட்டுல காவல்துறை வேலை பார்க்க தகுதியற்ற நீ சுகுணா. ஏன்னா இந்த சுகுணாவுக்கு காவல்துறை யூனிஃபார்ம் போட தகுதியை இழந்தாச்சு. ஏன்னா இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய பிரச்சனை கிடையாது. 10 நாளைக்கு முன்னாடி 78 வயது முதியவரை இதே கொட்டூர்ல புகுந்து அவரோட மூக்கை உடைச்சு அவரை கட்டின மனைவிக்கு பக்கத்துல அவரை ரோட்ல போட்டு அடிச்சு அவர் மகனை வந்து செக்ஸ் படம் பார்க்கலாம்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணுவாங்களாம். போய் சுகுணா அவர்களே, போய் உங்க மகன் செல்ல எடுத்து செக்ஸ் படம் கூகுள்ல போடுங்க, வரும். உங்க மகன் செக்ஸ் படம் பார்க்கலாம்னு சொல்லி வழக்க பதிவு பண்ணுங்க. உங்க கணவருக்கு கூகுள்ல செல்ல எடுத்து செக்ஸ் படம் பார்க்கறாரு என் கணவர் மேல வழக்க பதிவு பண்ணுங்க. உங்களோட வீரத்தை காட்டுறேன். 80 வயசு முதியவர் மேல உங்க வீரத்தை காட்டுறீங்களா? எந்த இடத்துல இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நேருக்கு நேர் வாங்க விவாதிப்போம். 2 வருஷம் உங்களோட சாதனை என்னங்க? பேரளம் ஸ்டேஷன்ல உங்களோட சாதனை என்ன? பேரளம் ஸ்டேஷன்ல இங்க கேமரா இருக்கா இல்லையா? ஒட்டுமொத்த அதிகாரியை சுகுணாவுக்கு துணை போறீங்களே, என்ன காரணம்? ஒரு பொதுமக்களை அத்துமீறி வா போ வாடா போடா பொட்டகண்ணா வேட்டி அவுத்து விட்டுருவேன். வேட்டி அவுத்து விட்டு பாக்குறது உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? அப்படி சந்தோஷமா இருந்தா உன் அப்பனும் உன் புருஷனை வேட்டி அவுத்து விட்டு போய் பாரு. உன் அப்பனும் 80 வயசு தானே? கீழ்த்தனமான கேவலமா இல்ல உனக்கு? ஏன் விட்டு வரிப்பணத்துல சம்பளம் வாங்குவ? ஏன் விட்டு வரிப்பணத்துல நீ டீச்சர் 75% தீக்காயம் பெற்றாங்க. அவரோட இன்னைக்கு வலியும் அவரோட இந்த வெயிலையும் இந்த வெயில நம்மளால 10 நிமிஷம் இங்க நிக்க முடியல. இந்த தீக்காயங்களோட 2ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு 11ஆம் தேதி வரைக்கும் அந்த வலியை பொறுத்துட்டு துடிக்கிறார்ல, அந்த வலியில உன் பிள்ளைக்கு நீ ஆர்லிக்ஸ் வாங்கி கொடுத்தாலும் சிரிக்கும் அந்த காசுல. நீ என்ன வானத்துல இருந்து குதிச்சு வந்தியா இல்ல பாகிஸ்தான் அதிகாரியா நீ? தமிழ்நாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நீ, தமிழ்நாட்டு ஏழைகள்ட்ட வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய நீ, நீ அவ்வளவு பெரிய கட்ட பஞ்சாயத்து ரவுடி வேலை பார்க்கணும்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டு போ. உன்னை யார் வேலை பார்க்க சொன்னா? தமிழ்நாட்டுல வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் வந்து பூரி சட்டம் பொங்கல் தின்னுட்டு இங்க படுத்து இருக்கிற சமுதாயம்லாம் கிடையாது. தமிழ்நாட்டுல 145 போராட்டங்களை களமாடிட்டு வந்திருக்கோம். 145 போராட்டங்களையும் நெருங்கி 40 பொதுக்கூட்டங்களை நடத்துற வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் எந்த ஒரு இடத்துலயும் ஒரு காவல்துறை ஏதாவது தவறா பேசியிருக்கா? வேறு வேற்று சமூகத்தை குற்றப்படுத்தி பேசியிருக்கா? இல்ல எந்த அதிகாரியாவது பேரை சொல்லி உச்சரித்து எதுவும் பேசியிருக்கோமா? இந்த சட்டத்தை நிறைவேற்றின கப்பலுடைய தமிழ் ஐயா வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை சட்டத்தை படிச்சுட்டு வந்த நாங்க, எங்களுக்கு ஒரு அதிகாரியோட வேலை என்ன, அவரோட அதிகாரம் என்ன, அவரோட பணி என்னன்னு எங்களுக்கு தெரியும். நாகரிகம்னா வேளாண் சமூகத்தை பார்த்துதான் சில பேர் கத்துக்கிட்டாங்க. நாங்களும் எல்லா இடத்துலையும் காவல்துறைக்கு ஒத்துழைச்சா போனோம். 2ஆம் தேதி அன்னைக்கு நடைபெற்ற சம்பவத்துக்கு இங்கே நடந்த ஒரு அதிகாரிகள் வாயை திறக்கல. இந்த சுகுணாம்மா தன்னோட அதிகார பலத்துல உட்கார்ந்துகிட்டு இன்னும் உள்ள பொதுமக்களை விடுங்க, இந்த ஸ்டேஷன்ல ஒரு 15 காவல் ஆய்வாளர்கள்லாம் காவல்ல கீழே உள்ள வேலை பார்க்குறாங்க, பிசி ஏட்டை எல்லாம் இருக்காங்க. யாரா இருந்தாலும் வா போ. உங்கள் மேலதிகாரிகள் அப்படி சொல்லி கொடுத்தாங்களா? உங்களுக்கு கீழே இருக்கிற எஸ்ஐ ஏட்டம்மா எல்லாரையும் வா போ பொட்டக்கண்ணு சொல்லி பேசி தான் கற்றுக் கொடுத்தாங்களா? இல்ல கேட்கிறேன், நீங்க என்ன சட்டத்தை என்ன படிச்சிருந்தீங்க? உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? பொதுமக்கள் ஒரு பக்கம் ஒரு அராஜகம்னா உள்ளுக்குள்ள சேத்துல வேலை பார்க்கிற அதிகாரிகள் அவ்வளவு கேவலம். காவல்துறையை காவல்துறையா மதிக்கிறீங்கன்னா எப்படி பப்ளிக் வந்து சம்மதிப்பான்?
சொல்லுங்க. காவல்துறையை வாங்க சார் போங்க சார் சொல்லி மதிக்கலைன்னா, வாப்பா கூப்பிட்டு உங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்தினீங்கன்னா எப்படி பொதுமக்கள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க? உங்களுக்கு பின்னாடி யார் இருந்து உங்களுக்கு செயல்படுத்துறா? ஏன் இன்னும் காவல் ஆய்வாளர், காவல் உயர்திரு கண்காணிப்பாளர் வந்து ரொம்ப சிட்டானவர் இங்க திருவாரூர் மாவட்டத்தில். எந்த நடவடிக்கை இருந்தாலும் உடனே எடுக்கக்கூடியவர். 2ஆம் தேதி நடந்த மேட்டருக்கு இதுவரைக்கும் இன்னும் நான் வந்து 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் பண்றேன். 9ஆம் தேதி காலையில 5:30 மணிக்கு எனக்கு காவல்துறை வீட்டு அரெஸ்ட். 10ஆம் தேதி மதியானம் விட்டீங்க. கூட்டத்தை ஏற்பாடு பண்ண கூட முடியல. நேத்தி வாட்ஸ்அப்ல சொன்ன கூட்டம் தான் இந்த கூட்டம். 5 நாள் வேலை பார்த்தா அந்த நன்னிலத்துல மாயவரத்துல பஸ் ஓடிடுமா? இல்ல கேட்கிற, அப்படி பண்ணு காவல்துறை ஆசைப்படுறீங்களா? அப்படி ஆசைப்பட்டா சொல்லுங்க, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுல ஒன்னும் 1.5% 1% ஆட்கள் கிடையாது. நாங்க 42 உருப்படி வேளாண் சமூகம் இன்னைக்கு 2.5 கோடி பேர் தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எந்த கொம்புல ஓட்டு போடாம 85 தொகுதியில வெள்ளாள ஓட்டு போட்டுதான் இன்னைக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய வேளாளர் சமூகம் இன்னைக்கு வலுவா இருக்கு. ஒண்ணு இங்க ஒண்ணு யார்கிட்டையும் பிச்சை எடுத்து வாழணுங்கிற அவசியம் இங்க வெள்ளாளனு கிடையாது. அப்படி நீங்க தான் இங்க பிள்ளை மாறு இங்க எவன் வருவான் எவன் போவான்னு நினைச்சு ரொம்ப தப்பு எடுக்கலாம் போட்டுட்டு உங்க அடக்குமுறையை இன்னும் கையாண்டுட்டே இருந்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் விபரீதம் பெருசா இருக்கும். அந்த வேலையெல்லாம் செய்ய வேணாம். பழைய பாதையை திரும்பி பாருங்க. ஐயா வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய வரலாறு படிச்சு பார்த்துருக்கீங்களா நீங்க? இந்த வேளாண் சமூகத்துடைய இளைஞர்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாதா? வழக்குகள் வேணாம்னு சொல்லி இன்னைக்கு அழிஞ்ச குடும்பம்லாம் போதும்னு சொல்லி வேளாண் சமூகம் படிச்சு நல்ல நிலைக்கு வரணும்னு சொல்லி இன்னைக்கு நாங்க இளைஞர்களை நல்லா வழிபடுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க வந்து டெல்டா மாவட்டங்கள்ல தம்பி ஹரிகர படுகொலை பண்ணா ஒரு வருஷமா குற்றவாளியை கைது பண்ண மாட்டீங்க. இங்க கொரடாச்சேரியில அக்கா சுதாவை படுகொலை பண்ணா அந்த குற்றவாளிக்கு சரியான தண்டனை கிடையாது. இங்க பேரளத்துல 10 நாளைக்கு மேல வீடு பூந்து அடிச்சு உடைக்கிறீங்க காவல்துறை. அந்த ஐயாவை போய் மருத்துவமனையில ஒரு அதிகாரி கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியலையே. ஐயா நாங்க வேணா இப்ப சொல்லிடவா, எங்க ஆதார் அட்டையும் பேன் கார்டையும் ரேஷன் கார்டையும் கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்துருவோமா? ஐயா பேர்ல காவல்துறை சுகன்யா மேடமே இங்க இருக்கட்டுமே, இங்க இருக்கக்கூடிய சுகன்யா மேடமே இருக்கட்டும். நாங்க எல்லாரும் காலி பண்ணி எங்க போனோம்? கலெக்டர் ஆபீஸ்ல நானும் நாளைக்கு முற்றுகையிட்டு போறோம். இருக்கக்கூடிய ஆதார் அட்டை ரேஷன் எல்லாம் கொடுத்துருவோமே. மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டுருவோம், ஐயா எங்களால இங்க நன்னில சட்டமன்ற தொகுதியில வாழ முடியல, இங்க நன்னில சட்டமன்ற தொகுதியில இந்த வெள்ளாளம் பூரா வெறும் ஓட்டு போடுற இயந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கோம். 1 லட்சம் வெள்ளாளம் வாழக்கூடிய தொகுதியில இன்னைக்கு கேடு கட்டு போய் வெள்ளாளனுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறோமே. எங்களுக்கு அண்ணா திமுக பாதுகாப்பு கொடுக்குமா? திமுக பாதுகாப்பு கொடுக்குமா? இல்ல இந்த காவல்துறையை நம்பி இருக்கிறோமே. இந்த காவல்துறையை நம்பி இருந்தா இந்த காவல்துறையை அடக்குமுறையை கையாண்டு வெள்ளாளரை படுகொலை செய்த இந்த வெள்ளாளர் யார்கிட்ட போய் தஞ்சம் அடைகிறது? இந்த வெள்ளாளருக்கு எங்க பாதுகாப்பு கிடைக்கும்? வாழ நாதியற்ற நாடா போயிட்டு இருக்க தமிழ்நாடு. இதை யாரை சொல்லி நாங்கள் அழுவுறது? சட்டம் தன் கடமையை செய்யும் என்கிற சட்டத்தை நம்பி உட்கார்ந்த வேளாளருக்கு இதுதான் வெற்றி கொதி, இதுதான் கதியா? இளைஞர்கள் நீதிக்காக போராட்டம் நடத்துறதுன்னா இளைஞர்களை வெட்டி படுகொலை செய்வதும், இங்கே காவல்துறை மீது அடக்குமுறையை கொண்டு வெள்ளாளர் மீது அடக்குமுறையை பயன்படுத்துறீங்களா? இந்த காவல் உயர் கண்காணிப்பாளர் அதிகாரிகள் என்ன பண்ணிருக்கணும்? இந்த தப்பு நடந்து 20 நிமிஷத்துல சம்பந்தப்பட்ட சுகுணா அதிகாரியை பணியில நீக்கம் செஞ்சிருக்க வேணாமா? இது வரைக்கும் இந்த சுகுணா மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அப்ப இந்த சுகுணா மேடத்துக்கு நீங்க ஒட்டுமொத்தமா ஆதரவை தெரிவிக்கிறீங்களா? உயர் அதிகாரிகள் பூரா எங்களுக்கு தெரியலையே. உயர் அதிகாரிகள் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்கன்னு சொல்லி தானே நாங்க 10 நாள் அமைதியா இருக்கிறோம். நாங்க பொறுத்தது போதும், நீ அராஜக போக்கை கடைபிடிந்த காவல்துறை எங்க கட்டை அவுத்து விட்டதுன்னா அதை செய்ய நாங்க தயாரா இருக்கோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் உயர் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பா எங்களோட கோரிக்கைகளை சொல்றோம். இங்க தமிழக முதல்வர் வந்து சொல்லி டெல்டாவின் என் தொகுதி என் தொகுதிங்கிறாரு ஐயா ஸ்டாலின் அவர்களே. ஐயா, இன்னைக்கு நடந்திருக்கிறதே உங்க திமுக கிளைச்செயலாளர் வீட்டுல தான். நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்க யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக கிளைச்செயலாளரோட அண்ணன் வீட்டுல தான். உங்க திமுகவுல தொண்டருக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லை லட்சணமா இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். டெல்டா மண்டலம் நான் பிறந்த மண்டலம் மண்டலம் சொல்லி வாய்ஸ் அவரை விட்டுக்கிட்டு நீங்க இங்க என் தொகுதி என் மண்டலம் டெல்டா மண்டலம் சொல்லி வெட்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா கொராச்சேரியில சுகுணா பெண் இறந்ததுக்கு நீங்க வந்து நீங்க இங்க அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும், அந்த குடும்பத்துக்கு தகுந்த நிதி உதவி அளிச்சிருக்கணும், அவங்க கணவர் மணிகண்டனுக்கு அரசு வேலை பணி வழங்கி இருக்கணும். உங்களுக்கு அதுக்கு கூட நேரம் இல்ல. நீங்க நலத்திட்ட உதவி அறிவிக்கிறீங்களா 200 கோடி 300 கோடின்னு வெறும் வாய் சொல்லி பட்டா போட்டுக்கிட்டு நீங்க இப்படியே போட்டு நடந்துருந்தீங்கன்னா வர்ற சட்டமன்ற தொகுதியில ஒட்டுமொத்த வேளாண்மை உங்களுக்கு பாடம் புகட்டுவோம். நல்லா தெரிஞ்சுங்க. வெள்ளாளெல்லாம் ஒரே ஒரு ஒண்ணு வெக்கப்பட்டு மூளை தான் போதும், இன்னும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்ததெல்லாம் போதும். உங்களை அண்ணா திமுக திமுக காரன் எவனும் கவனம் பண்ண மாட்டான். உனக்கு 200 ரூபாய் காசை கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்தா நீ ஓட்டு போட்டுருவோன்னு அவன் உன்னை கப்புறம் நினைச்சிட்டு இருக்கான். நான் எந்த நாய்க்கு விலை போக மாட்டேன், இங்க வெள்ளாளனை எவனும் விலை கொடுத்து வாங்க முடியாதுன்னு சொல்லி என்னைக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழக அண்ணா சரவணன் நிறுவன தலைவர் அண்ணா சரவணன் சொல்றீங்களா ஓட்டு போடுறீங்களா, அன்னைக்குதான் இந்த ஜாதிக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும்.
இப்ப காவல்துறை ஒரு நடவடிக்கை கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்கன்னா, சுகுணாவை நாங்க வந்து பணி மாற்றம் செஞ்சிடறோம் அப்படிம்பாங்க. ஏன்னா உடனே ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி போடுவாங்க. பணி மாற்றம் செஞ்சுட்டு திரும்ப ஒரு மாசம் கழிச்சு இதே பேருந்து ஸ்டேஷனுக்கு போடுவாங்க. அதனால வெள்ளாளர் முன்னேற்ற கழக கோரிக்கை இதுதான். அத்துமீறிய செயல வெள்ளாளர் சமூகத்தின் மீது மட்டும் இல்லாம மற்ற சமூகத்தின் மீதும் அடக்குமுறை ஆண்டு ஒரு அதிகாரிங்கிற வரமுறை இல்லாமல் கொச்ச வார்த்தைகளில் இழிவுபடுத்தி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில கட்ட பஞ்சாயத்து கூலிப்படைகளை வைத்து இங்கே மிரட்டிக்கிட்டு காவல்துறையை அரசு கொண்ட அலுவலகமாக பயன்படுத்தாமல் தனியார் இல்லம் போல பயன்படுத்திக்கிட்டு இங்க தேவையற்ற செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கின்ற இந்த சுகுணா அவர்களை உடனே பணி நீக்கம் செய்யணும். பாதிக்கப்பட்ட குட்டூரை சேர்ந்த சிங்காரவேலுக்கு தமிழக அரசு உடனே 50 லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்க வேண்டும் என்பது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை 3 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஒட்டுமொத்த இந்த நன்னில சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த ஒவ்வொரு எல்லா வெள்ளாளரும் ஆதார் அட்டையை எடுத்துக்கிட்டு கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆதார் அட்டையும் ரேஷன் கார்டையும் கொண்டு போய் அலுவலகத்தில் ஒப்படைச்சிட்டு முற்றுகை போராட்டம் தான். எல்லா வேளாளரும் தயார் தானே இருக்கு? ஒட்டுமொத்த எல்லாரும் தயார் தானே? இன்னையிலேருந்து போய் உங்க உங்க கிராமத்துல வேலை பாருங்க. நைட்டு நான் தான் சொன்னேன், கூட்டம் அதிகமா வேண்டாம், 50 பேர் இருந்தா போதும்னு சொல்லி சொன்னேன். ஆனா இப்ப நானே சொல்றேன், ஒவ்வொரு கிராமத்திலையும் இன்னும் 3 நாள் டயம். 3 நாள்ல இந்த சுகுணா மேடத்தை, கூலிப்படை தலைவி சுகுணா மேடத்தை உடனே காவல்துறை பணி நீக்கம் செய்ய வேணும். உரிய சிங்காரவேலு குடும்பத்துக்கு உடனடியாக உரிய நிதி வழங்காவிட்டால் இன்று 3 நாட்கள் கழித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு நன்னில சட்டமன்ற தொகுதி சேர்ந்த அனைத்து வேளாளர்களும் சுமார் 20,000 பேர் இங்கே முற்றுகை போராட்டம் நடத்துறதுக்கு தயார் நிலையில இருக்கோம். இந்த நடவடிக்கை உடனடியாக தமிழக அரசு கவனத்துக்கு போய் உயர் காவல்துறை ஆய்வாளர்களுடைய கவனத்துக்கெல்லாம், கண்காணிப்பாளர் கவனத்துக்கெல்லாம் கொண்டு போய் எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் மீண்டும் இங்கே டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இந்த போராட்டத்தை வெள்ளாளர் முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் அண்ணா சரவணன் அவர்கள் தலைமையில டெல்டா மாவட்டம் முழுவதும் மட்டுமல்ல, நாடு தழுவிய சாலை மறியல் போராட்டம் நடக்கும் என்பதை உறுதியாக பேரளர் கடத்தல எச்சரிக்கையுடன் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.